இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் என்ன நடக்க போகுது, இதனால் எப்பேற்பட்ட பலனை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கிற அமைப்பு அமைப்புகளை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக விவரம் நம்ம பார்க்கலாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்தடையும். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, ரொம்ப போல்டாக இருக்கிறவங்க, கடின உழைப்பாளிகள். ஏன்னா கடின உழைப்பு உங்களோட பிறந்தது. தூங்கக்கூட முடியாமல் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட்டு பண்ணக்கூடியவங்க. எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு உங்ககிட்ட கற்றுக்கணும். எல்லா விவரங்களையும் தெரிந்து தெளிவாக இறங்கி செய்யக்கூடிய நீங்கள், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு நீங்கள் விஷயங்களை செய்வீங்க. அந்த லெவலுக்கு திறமை மிக்க ஒரு அமைப்புகளை கொண்டவங்க தான் மகர ராசி அன்பர்கள். கடந்த ஏழரை சனியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க, இழப்புகளை சந்திச்சிட்டிங்க. மன உளைச்சல்கள் மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் விரயங்களும் கடன் சுமங்க சுமைகளும் வந்து நிலைமை கூட பிறந்தவங்க உங்களுக்கு உதவக்கூடாத உதவ முடியாத நிலையிலையும் இருந்திருப்பீங்க. கடந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் சில சுப காரியங்களை, வீடு கட்டக்கூடிய அமைப்புகளையும் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கனெக்ட் ஆகி சிலர் அதனால் லாக் ஆனவங்களும் இருக்கீங்க. இதனால் இந்த முதல் சுற்று ஏழரை சனி அமைஞ்சு இதனால் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவங்களும் இருக்கிறாங்க. எதுவுமே செய்யலை, நான் என்னுடைய சுயநலத்துக்காக எதுவுமே பண்ணலை, உழைப்பு உழைப்போட்டு கஷ்டத்தை வந்து பணமெல்லாம் இதில் தான் எடுத்து போட்டேன், எல்லாம் பண்ணி கடைசியில் பார்த்தா இங்கே கடன் தான் மிச்சமாக இருக்குது, எப்படி தான் ஆச்சுன்னு தெரியலை, நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்கிறது, குழப்பம், இப்படி நிறைய மன உளைச்சல்கள் கடந்து வந்த உங்களுக்கு நூறு சதவீதம் வரக்கூடிய காலகட்டங்களில் ஆகக்கூடிய கிரக பயிற்சிகள் எல்லாமே பெரிய லெவல் சக்ஸஸ்ஃபுல் அடிக்கக்கூடியதாக இருக்குது. இதில் உங்களுக்கு பார்த்தோம்னா இந்த கிரக அமைவுகளில் வரக்கூடிய பயிற்சியில் டாப் லெவல் மகர ராசி. அப்போது இந்த கிரகங்களுடைய சேர்க்கை வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய லெவலில் ஒரு திருப்பங்களை கொடுக்குது. அதிர்ஷ்டத்தையே திடீர் மேன்மையோ கொடுக்குற இடத்துல இந்த கிரக நிலைகள் இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் எந்த வாய்ப்புகள் கிடைச்சாலும் சரியாக பயன்படுத்தினால் அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அப்போது மகர ராசி அன்பர்களுக்கு நடந்த தொழில் ரீதியில் நடந்த சரிவுகளும் அதனால் உருவான கடன் சுமைகளும் இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது இருக்க போகுது. நீங்கள் நியாயத்துக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்களில் இறங்கி போராடி இந்த நியா நியாயத்தை ஜெயிக்க எவ்வளவோ கடின உழைப்பை உருவாக்கி பார்த்தா இங்கே அநியாயமும் அராஜகமுமே ஜெயிக்கிற நிலைமைகள் தெரியுதே என்ற மன உளைச்சல் இருக்கிறவங்களுக்கு அந்த வழக்கத்துக்கு சார்ந்த பிரச்சனைகள் வெற்றி பெறும். அதுலேயும் வாங்கிய கடன் தேவையில்லாத பிரச்சனைகள் நேரடியாகவே உங்ககிட்ட மோதி சில பேர் பாதிப்புகளை உருவாக்குறாங்க. சிலர் மறைமுகமாக என்ன செய்யணுமே அதை செய்கிறாங்க. மொத்தத்தில் இது செய்கிறதுனா குழப்பம் உங்களுக்கு இருந்தாலும் அந்த குழப்பத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கான உண்டான ஒரு வழிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் சொசைட்டியில் ஒரு அந்தஸ்து மரியாதையான ஒரு இடத்துல நின்று ஒரு இலக்கை அடையிற அளவுக்கு இருந்து எங்கே எந்த வழி இருக்கோ அதற்கு முயற்சிகள் நடந்தும் அதை கண்டு ஏதோ ஒரு விதத்தில் ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தோடு நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய நிலைமை இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு அந்தஸ்து மரியாதை அடுத்து கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு கிரக பேச்சுக்களும் இங்கே அமைய போகுது. ஆக மொத்தத்தில் பெரிய அளவில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டு. இதில் இந்த மூன்றுமே கிரகங்களுடைய சேர்க்கை உருவானது. அதில் பார்த்திங்கன்னா குரு பகவான் பரிமாற்ற யோகத்தில் இருந்து புதன் அதே வீட்டில் நின்று சூரியனோட இணைஞ்சி இப்படி பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களுடைய இணைவுகளும் வேறு லெவலில் ஒரு திருப்பங்களை உருவாக அளவுக்கு இந்த அமைவுகள் தெரியுது. சுப காரியங்கள் ரொம்ப நாளாக திருமண முயற்சி எடுத்தேன், என்னன்னே தெரியல, தடையாயிட்டே இருக்குது, எனக்கு மீண்டும் அந்த வாய்ப்பு அமையுமா நினச்சி நீங்கள் வருத்தப்படுறீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் அதற்குரிய வழியாகவும் இது இருக்க போகுது. அதுலேயும் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஏன் இது ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன்னா, மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு அடுத்த காலகட்டங்கள் வராரு. இப்போ இந்த கிரகங்களுடைய சேர்க்கை பெரிய லெவலில் ஒரு திருப்பங்களை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு இந்த அமைவுகள் இருக்குது, உருவாகும். இதில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள் சடனாக ரிலீஃப் ஆகிறது உங்களுக்கே தெரியும். இதில் ப்ரொமோஷனுக்குரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும், பிறக்கும். ரொம்ப நாளாக நான் ஒரு தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்றேன், தொழில் செய்யலாமா வேண்டாமா தெரியல, எவ்வளவோ முயற்சி எடுக்கிறேன், செய்ய முடியல, எல்லாம் கூடி வருது, ஒரு சில விஷயங்கள் அப்படியே தடையாக நின்றுது. கண்டிப்பாக இப்போ மூவ் பண்ணுங்கள், அதற்குரிய வழிகள் இப்போ உங்களுக்கு பிறக்கும். அதுலேயும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கும், அவங்களுக்குரிய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய வழிகள் பிறக்கும். ரொம்ப நாளாக செய்ய முடியலை, சுபகாரியங்கள் அமையலை, எல்லாமே நான் பண்ணுறேன், பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது நினச்சிட்டேன். இப்போ அதற்குரிய வழிகள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். குறிப்பாக நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களுக்கு பேச்சை மீறி செய்யக்கூடிய செயலில் இருந்து மீண்டு வெளிவர வந்து உங்களுக்கு அந்தஸ்து மரியாதை கௌரவத்துக்கு எந்த வித பாதிப்பும் வராமல் மீண்டும் உங்களுக்கு கண்ட்ரோலாக வந்து நிற்கக்கூடிய வழியில் பிறக்கும். அதுலேயும் உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகள் செய்து பணம் கட்டி கட்டண பண பணத்துக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை, பணமும் வரவில்லை, வெளிநாடு போக வாய்ப்பு கிடைக்கல நினச்சி வருத்தப்படுறவங்க இப்போ அதற்குரிய வழிகள் பிறக்கும். கிடைச்ச வாய்ப்பு பயன்படுத்திக்கிங்க, மிஸ் பண்ண வேண்டாம். அதுலேயும் மகர ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அபிப்பிராயங்கள் இருந்தும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மூன்றாவது நபர்கள் இன்றைக்கும் இன்னும் உங்கள் பிரச்சனைகள் அதிகரித்து டைவர்ஸ் வரைக்கும் போன நிலைமையெல்லாம் சந்தித்தவங்க இருக்கீங்க. மீண்டும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான ஒரு அருமையான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. முயற்சியை ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள். ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமும் உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வேலை செய்கிறவங்களுக்கு அரிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப நாள் பிரச்சனைகள் தீர்வதற்கு உண்டான வழி உங்களுக்கு உருவாகிடும். இதில் மகர ராசி அன்பர்கள் அறுபது பர்சன்டேஜ் வயதிற்கு மே இருக்கக்கூடியவங்க ஆரோக்கிய மேன்மையும் பிறக்கும். கொடுத்த பணம் வந்து சேரும். நீங்கள் இருந்த வேலையிலிருந்து வெளியில் வந்தும் அந்த பணம் உங்களை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். சின்ன சின்ன தொழில் ஏதாவது செய்யலாமா, ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாமா அப்படின்னா ஒரு யோசனைகள் இருக்கும். அதற்குரிய வழிகள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா வீடு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கை கொடுக்க போகுது. அதுலேயும் பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே வாங்கிய பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சரியாகும். அதற்குண்டான வழிகளும் கிடைக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கலைன்னா என்னன்னே தெரியல, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, தெரியல அப்படின்றவங்க அதற்குரிய வழிகள் பிறக்க போகுது. வாழ்க்கையில் ஒன்று போனால் ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை பிரச்சனையினே வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்குது. நல்ல சில விஷயங்களை சந்திக்க போகிறீங்க. ஒரு புதுமையான சில ப்ராஜெக்டை எடுத்து நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக சந்திக்க போகிறீங்க. இந்த உத்தியோகத்தில் துறையில் இருக்கிறவங்க, அரசு துறையில் இருக்கிறவங்க, விஞ்ஞான அறிவியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க புது முயற்சிகளில் பெரிய லெவல் சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அட்வான்ஸ் வாங்கக்கூடிய காலமாக உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரமாக அந்த தெய்வ அனுகிரகமே, அந்த தெய்வம் கடவுள் பார்வையை உங்கள் மேலே விழுந்தால் அந்த அமைவுகள் எந்த அளவுக்கு பிரகாசம் இருக்கும் அப்படிங்கிறது இதுக்கு மேலே நீங்கள் சந்திப்பீங்க. அந்த தெய்வ அனுகிரகமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறங்கிறது தான் இங் இங்கே உண்மை. ஒரு நல்ல இலக்கை அடைய போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற போகிறீங்க. இதுவரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்த அனைத்து காரியங்களுமே சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு குமிய போகுது. வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் எது எதெல்லாம் இல்லைன்னு வருத்தப்படுறீங்களோ அத்தனை சந்தோஷத்தையும் அனுபவிக்க போகிறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.